வணக்கம். இன்றைய தினம் இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட்டு அதற்குரிய வாக்கெண்ணும் பணிகள் நடந்து கொண்டு அதற்குரிய தேர்தல் முடிவுகள் வந்து தற்பொழுது அறிவிக்கப்பட்ட வண்ணம் இருக்கின்றது. இலங்கையின் தேர்தல்கள் திணைக்களத்தினால் உத்தியோகபூர்வமாக இந்த முடிவுகள் வந்து தற்பொழுது ஊடகங்களுக்கு அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் இதுவரை வெளியான முடிவுகளின் அடிப்படையில் தற்பொழுது நடப்பில் இருக்கக்கூடிய இந்த இடைக்கால அரசு என்று சொல்லக்கூடிய தேசிய மக்கள் சக்தியின் அரசு வந்து அந்த தேசிய மக்கள் சக்தி வந்து இந்த தேர்தலில் அதிகமான வாக்குகளை பெற்று வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதுவரைக்கும் வந்து பல்வேறுபட்ட மாவட்டங்களின் அதாவது பல்வேறுபட்ட மாவட்டங்களின் அஞ்சல் மூலமான வாக்கு முடிவுகள், அதேபோல் பல்வேறுபட்ட தேர்தல் தொகுதிகளுக்குரிய முடிவுகள் என்று வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன, வெளிவந்த கொண்டே இருக்கின்றன, தற்பொழுது வரை வந்த வண்ணம் இருக்கின்றது. பெரும்பாலும் வந்து இந்த வாக்கெண்ணும் பணிகள் நிறைவுற்றதன் பின்னர் வந்து அனைத்து தொகுதிகளுக்குமான முடிவுகள் வந்து அறிவிக்கப்படும். இதன் அடிப்படையில் இதுவரைக்கும் வந்த முடிவுகள் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி இதுவரைக்கும் வெளியான தேர்தல்கள் முடிவுகளின்படி தேர்தல் முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி பத்து லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு வாக்குகளினை பெற்று தொடர்ந்து முன்னிலையில் இருக்கின்றது. இது அறுபத்தி ஒன்பது தசம் ஒன்பது ஏழு சதவீதத்தின் அடிப்படையில் காணப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தி இவ்வாறு இருக்கின்றது. அதற்கு அடுத்ததாக ஐக்கிய மக்கள் சக்தி, அதாவது முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் என்று சொல்லக்கூடிய சஜித் பிரேமதாச தலைமையில் அமைந்த ஒரு கூட்டணி தான் ஐக்கிய மக்கள் சக்தி. இதில் பல சில தமிழ் கட்சிகள், அதேபோல் முஸ்லிம் கட்சிகள் என்று பல கட்சிகள் கூட இருக்கின்றது. இது கூட தற்பொழுது வரை பெற்ற வாக்குகள் வந்து பார்த்தீர்களாக இருந்தால் இரண்டு லட்சத்தி பதிமூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒரு வாக்குகளை மட்டும்தான் இந்த ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாவதாக பெற்றிருக்கின்றது. முதலாவதாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்கவின் ஜேவிபியோடு இணைந்த அந்த கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் வந்து பத்து லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு வாக்குகளினை பெற்றிருக்க, ஐக்கிய மக்கள் சக்தி வந்து பெற்றிருக்கின்றது இரண்டாவது நிலையில் இருக்கக்கூடிய அந்த கட்சி பெற்றிருக்கின்றது இரண்டு லட்சத்தி பதிமூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒரு வாக்குகளைத்தான் இதுவரைக்கும் பெற்றிருக்கின்றது. அதற்கு அடுத்ததாக புதிய ஜனநாயக முன்னணி பெற்றிருக்கின்றது எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வாக்குகளை மட்டும் பெற்றிருக்கின்றது. அதற்கு அடுத்ததாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பெற்றிருக்கின்றது ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகளினை இதுவரைக்கும் தற்போதைய நிலைமையில் தற்போதைய நிலை வரை பெற்றிருக்கின்றது. இவ்வாறான ஒரு போக்கில் போகின்ற போது இலங்கையில் மிக பலமான ஒரு ஆட்சியினை அமைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம் வந்து ஐக்கிய மக்கள் மன்னிக்க வேண்டும் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்திருக்கின்றது. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக அவர்கள் எடுத்த வாக்குகளினை விட தற்பொழுது இந்த பாராளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் அந்த கட்சி அதிகமான வாக்குகளினை பெற்று வருவதனை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
முக்கியமாக யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியில் கூட யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியினை கூட வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு ஒரு தென்னிலங்கை கட்சி என்ற அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியினை கைப்பற்றி கைப்பற்றியதை நாங்கள் சற்று முன்னர் பார்த்திருக்கின்றோம். யாழ்ப்பாண யாழ்ப்பாண தேர்தல் தொகுதி என்றால் உங்களுக்கு தெரியும், ஒரு தமிழ் தேசியம் சார்ந்த ஒரு தேர்தல் தொகுதிகள் தான் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தேர்தல் தொகுதிகள். ஆனாலும் இந்த வடக்கு கிழக்கிலே குறிப்பாக யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதி என்பது வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஒரு கோட்டையாக இருந்த தேர்தல் தொகுதி. கடந்த நாடாளுமன்ற தேர்தல்களின் போது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஒரு கோட்டையாக இருந்த தேர்தல் தொகுதி இந்த முறை ஒரு தென்னிலங்கையை சேர்ந்த ஒரு தேசிய கட்சி ஒன்றின் கையில் விழுந்திருக்கின்றது என்பதனை நாங்கள் இந்த இடத்தில் முக்கியமாக பதிவு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், இதில் யாழ்ப்பாணத்து யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியில் தேசிய மக்கள் சக்தி எவ்வளவு வாக்குகளினை பெற்றது, அதே போல் அகில இலங்கை தமிழ் தமிழ் காங்கிரஸ் எவ்வளவு வாக்குகளினை பெற்றிருந்தது, அதே போல் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தற்பொழுது இல்லை, இலங்கை தமிழரசு கட்சி எத்தனை வாக்குகளினை பெற்றிருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்கலாம். அதாவது யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியில் தேசிய மக்கள் சக்தி மொத்தமாக பெற்றுக்கொண்டது ஒன்பதாயிரத்தி அறுபத்தி ஆறு வாக்குகளினை பெற்றுக்கொண்டது. இது நாற்பத்தி ஒன்று தசம் நான்கு ஆறு என்ற சதவீதத்தில் காணப்படுகின்றது. இதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய கட்சி தான் தமிழரசு கட்சி. தமிழரசு கட்சி பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகள் யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியில் இரண்டு இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி இரண்டு. இது சதவீதத்தின் அடிப்படையில் பதினொன்று தசம் எட்டு ஒன்று என்ற அடிப்படையில் காணப்படுகிறது. இதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய கட்சி தான் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று சொல்வார்களே, அந்த அதனுடைய தாய் கட்சி என்று சொன்னால் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ். அவர்கள் பெற்றுக்கொண்டது ஆயிரத்தி அறுநூற்றி பன்னிரண்டு வாக்குகளினை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இது ஏழு தசம் மூன்று ஏழு என்கின்ற சதவீதத்தின் அடிப்படையில் காணப்படுகின்றது. இது இதற்கு அடுத்ததாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒரு வாக்குகளினை பெற்றிருக்கின்றது. இது ஆறு தசம் இரண்டு இரண்டு சதவீதத்தின் அடிப்படையில் காணப்படுகின்றது. மொத்தமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஆறு ஆசனங்களை கைப்பற்றுவதற்காக பல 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 கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் என்று போட்டியிட்டு தமிழர்களது வாக்குகள் வந்து பலவாறாக சிதறடிக்கப்பட்டு சிதைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு முக்கியமான ஒரு காரணத்தை நாங்கள் சொல்லலாம். இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு முதல் உடைக்கப்பட்டு அதில் இருக்கக்கூடிய தம் அதில் பங்காளி கட்சிகள் என்று சொல்லக்கூடிய இபிஆர் லெஃப்ட், டெலோ, புளோட் இவ்வாறான கட்சிகள் வந்து முதலாவது முதல் முதலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வெளியேறியிருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த இந்த தேர்தலில், அதாவது கடந்த தேர்தலில் கூட தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஆகிய இலங்கை தமிழரசு கட்சியின் சின்னத்தின் கீழ் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில். அதன் பின்னர் தற்பொழுது நடக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைக்கப்பட்டு அதிலிருந்த கட்சிகள் வந்து வெளியேறப்பட்டு அல்லது வெளியேற்றப்பட்டு இலங்கை தமிழரசு கட்சி தனித்து, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு, அதேபோல் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து உடைக்கப்பட்டு அல்ல பிரிந்து சென்ற பங்காளி கட்சிகளான இபிஆர்எல்எஃப், டெலோ, புளொட் போன்றவை சேர்ந்து உருவாக்கிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட இந்த முறை தேர்தலில் போட்டியிட்டிருக்கிறது. யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு வாக்குகளினை மட்டும்தான் பெற்றிருக்கின்றது. இது ஐந்து தசம் ஒன்று நான்கு சதவீத அடிப்படையில் காணப்படுகின்றது. இந்த யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியினை யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதி ஒரு தொகுதியாக இருக்கின்றது. கிளிநொச்சி தொகுதி இருக்கின்றது. அதேபோல் அதே போல் காங்கேசன்துறை தேர்தல் தொகுதி இருக்கிறது, மானிப்பாய் தேர்தல் தொகுதி என்று பல தேர்தல், வட்டுக்கோட்டை தேர்தல் தொகுதி என்று பல தேர்தல் தொகுதிகள் இருக்கின்றது. இவற்றின் முடிவுகள் இனி வரவிருக்கின்றது. ஆனாலும் இவற்றின் முடிவுகளை வைத்து நாங்கள் இந்த முடிவுகளை கூட நாங்கள் இந்த யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியின் முடிவோடு நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியில் இந்த தேசிய, அதாவது தென்னிலங்கை தென்னிலங்கையை சேர்ந்த ஒரு தேசிய கட்சி பெற்றுக்கொண்ட வாக்குகளும் அந்த அந்த சத அந்த விகிதா விகிதாசார அடிப்படையில் பார்த்தால் தமிழ் தேசிய அதாவது மீண்டும் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்றே வருகின்றது. ஏன்னு சொன்னால் அந்த வீட்டு சின்னம் என்றது வந்து தமிழ், அதாவது இலங்கை தமிழரசு கட்சி என்பதை விட தமிழ் மக்களுக்கு பதிந்து போனது வந்து எவ்வாறுன்னு சொன்னால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்றுதான் வரலாற்றிலே பதிந்து போனது. இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினை கடந்த காலத்தில் பதிவு செய்ய வேண்டும், அதை ஒரு கட்சியாக பதிவு செய்து இனிவரும் காலத்தில் அதாவது தமிழர்களது ஒரு பேரம் பேசக்கூடிய ஒரு சக்தியினை உருவாக்க வேண்டும் என்கின்ற பல்வேறுபட்ட கோரிக்கைகள் வந்து இந்த படித்த பல்வேறுபட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர்களிடமிருந்து விடப்பட்ட போதும் அதிலே முக்கியமான ஒரு கட்சியாக இருந்த இலங்கை தமிழரசு கட்சி அதற்கு ஒத்து வரவில்லை என்று கூறப்பட்டது. அதை பதிவு செய்வதற்கு அவர்கள் தயாராகவில்லை. ஏனென்று சொன்னால் அதில் இருக்கக்கூடிய பங்காளி கட்சிகளாக இருக்கக்கூடிய டெலோ, புளோட்டா, அதே போல் இபிஆர்எல்எஃப் எல்லாம் வந்து இலங்கை தமிழரசு கட்சியின் வாக்கில் தான் அவர்கள் அவர்களது இலங்கை தமிழரசு கட்சியின் தயவில் தான் அவர்கள் கடந்த காலத்தில் நாடாளுமன்றம் சென்றதாக கூறப்பட்டு வந்தது. இதனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பதிவு செய்யப்படவில்லை. அப்ப இவ்வாறு இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு இன்று பிரிந்து பிரிந்து உடைந்து கேட்டதனால் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் வந்து இனி வரக்கூடிய தேர்தல் முடிவுகள், தொகுதி முடிவுகளையும் நாங்கள் வைத்து பார்த்தால் தமிழர் பிரதிநிதித்துவம் என்பது காணாமல் போ இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலைமை. அதாவது தமிழர் பிரதிநிதித்துவம் என்று நான் சொல்வது வந்து இந்த தமிழ் தேசியம் சார்ந்த பிரதிநிதித்துவம் அது வந்து இல்லாமல் போகக்கூடிய ஒரு அபாய நிலை கூட காணப்படுகிறது. பார்ப்போம், எனும் இன்னும் நிறைய தேர்தல் தொகுதிகளுக்குரிய முடிவுகள் வர இருக்கின்றது. அதேபோல் வன்னி தேர்தல் மாவட்டத்தின் முடிவுகள் கூட வர இருக்கின்றது. இந்த வன்னி மாவட்டத்தின் தேர்தல் முடிவுகளின்படி கூட குறிப்பாக அந்த வன்னி மாவட்டத்தின் அஞ்சல் மூல வாக்கெடுப்பு முடிவுகளும் கிடைக்க பெற்றிருக்கிறது. இதில் கூட இதில் கூட தேசிய மக்கள் சக்தி தான் முன்னிலையில் இருப்பதனை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதேபோல் திருகோணமலை மாவட்டத்தில் கூட தேசிய மக்கள் சக்தி முன்னிலையில் இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். பார்ப்போம். தொடர்ந்தும் இந்த தேர்தல் முடிவுகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது. எவ்வாறு தமிழ் அரசியல் வந்து எவ்வாறான ஒரு நிலைக்கு செல்ல போகின்றது என்பதனை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் வரவிருக்கின்ற அரசாங்கம் வந்து புதிய அரசமைப்பு ஒன்றினை உருவாக்குவதற்கு உருவாக்குவதற்கு தயாராக இருப்பதாக கூறப்படுகின்றது. அதாவது புதிய அரசாங்க புதிய ஒரு அரசியல் அமைப்பினை அவர்கள் கொண்டு வருகின்ற போது நாடாளுமன்றத்தில் தமிழ் மக்கள் சார்பாகவோ அல்லது தமிழ் தேசியம் சார்பாகவோ பேசக்கூடிய சக்தியினை வந்து தமிழ் மக்கள் இழந்து விட்டார்களா என்பதனை வந்து இந்த தேர்தல் முடிவுகள் வருகின்ற போது நாங்கள் நாளைய தினம் அனைத்து முடிவுகளும் வந்ததன் பின்னர் ஆசனங்கள் எவ்வாறு பிரிக்கப்பட பிரித்து கொடுக்க போ எவ்வாறு கட்சிகளுக்கு வந்து எவ்வாறு பிரிபட போகின்றது என்பதை நாங்கள் பார்த்து தான் அந்த இறுதி முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் நாங்கள் தொடர்ந்து இணைந்திருப்போம், தொடர்ந்து பார்ப்போம். இந்த முடிவுகள் வருகின்ற போது நாங்கள் இந்த தமிழ் அரசியல் வந்து எவ்வாறான ஒரு போக்கில் செல்ல போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.